ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு மகா காஞ்சி பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய குரு சுக்கிரன் டிவி நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாம் பாருங்க, எல்லாமல்ல அம்பாளுடைய கோயில்லையும் குரு வழிபாடுலையும் கோயிலும் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இதுல இப்ப இந்த சுக்கிர பகவானுக்கு கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போறோம். ஏன்னா இது லாப சுக்கிரனா வர்றார். நல்லா பாருங்க, கால புருஷனுக்கு கும்ப ராசியில பயிற்சி ஆகிறது லாப சுக்கிரன். எது மாதிரி லாபத்தை கொடுக்க போறார் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல எல்லாமே நான் சொல்லக்கூடிய பதில் தான். இது வந்து ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, இப்ப சுக்கிர பகவான் புத்தி வருதா, இல்ல சுக்கிரன் உங்களுக்கு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு, அதை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா துல்லியமா உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் திசா புத்தியை பார்த்துட்டு இந்த பலன் எடுங்க, மேட்ச் ஆகி உங்களுக்கு கரெக்டா வரும். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம் தொடர்ச்சியா நம்ம எல்லா சேனல்லையும். இப்ப இந்த அம்ம குரு சுக்கிரன் டிவில இதுல எல்லா விதமான மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அனைவருக்கும் மனமார்ந்த என்னுடைய காஞ்சி மரியாவா அனுகிரக உங்களுக்கு எப்போதுமே உண்டு. இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப வருதுன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, மார்ச் மாசம் கரெக்டா எட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மார்ச் மாசம் எட்டாம் தேதியிலிருந்து பார்த்தோம்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி உண்டு. இந்த லாப சுக்கிரன் உங்களுக்கு என்ன விதமான லாபத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா சுக்கிரன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு மனிதனுக்கு திடீர் யோகம், திடீர் ராஜயோகம், ஆசைகள் இதெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் வர்றாரு. இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு நம்ம ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி. மீனத்தோட ராசி எப்படி இருக்கும் குணங்கள், இதுலையுமே இரட்டை குணம் உள்ளவங்க யாருங்க? மீனராசிக்காரதாங்க. உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். மீனராசியில பிறந்துட்டாவே ரெண்டு மனசு இவர்கிட்ட இருக்கும். ஒரு விஷயத்த பண்ணா பல வாட்டி யோசிப்பார், இதை போய் பண்ணுவோமா பண்ண வேண்டாமா அப்படின்னு பல திங்கிங் ஓடும். நல்ல ஒரு அறிவாளி யாருங்க? மீனராசிக்காரதாங்க. ஏங்க அது அறிவாளின்னு சொல்றோம்? உங்க ராசி அதிகாரி குரு பகவான் தானே. நாலு பேர் மதிக்கிறாப்புல நல்ல ஒழுக்கமான குணம் யார்கிட்ட இருக்குங்க? மீனராசிகிட்ட இருக்குங்க. இவருக்கு யார் நல்லவர் யார் கெட்டவனா தெரியாது, ஆனால் ஒரே மாதிரி பேசுவார். இடத்துக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? மீனத்துக்கிட்ட இருக்கும். நிறைய பேர் மருத்துவ ஃபீல்டு, ஆசிரியர் ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க. வெளிநாட்டில் போய் இருக்கவங்க, பூர்வீகத்தை விட்டு வெளிநாட்டில் போய் இருக்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர் எல்லாமே வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த மீனராசிக்காரர் தான்.
ஆ அண்ணே, இது ஓடிட்டே இருக்கண்ணே.
இப்போ மீனத்தில் பிறந்துட்டா நல்ல ஒரு தன்மையான குணம் இருக்கும், அடக்க உடக்கமான ஒரு குணங்கள் இருக்கும், ஒரு அமைதியான குணம் இருக்கும்.
இந்த ஒரு மீனம் பேசிக்கிட்டு இருக்கேன், ரெண்டு ராசி பேசிட்டாரு, மூணாவது ராசி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆ ஸ்பேஸ் இருக்குண்ணே.
இதுலையுமே விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். யார்கிட்ட? மீனராசி என்பர்கள்ட்ட.
ஆ சரிங்கண்ணே. அது இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கும் உங்களுக்கு.
அப்படிப்பட்ட மீனராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்?
சரிங்கண்ணே.
பொதுவாக இது எல்லாமே நான் எல்லா வீடியோவும் சொல்லக்கூடிய விஷயம் தான். ஏன்னா மீனராசிக்காரர் நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்தில் நம்முடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. அந்த கர்ம வினையை எப்படி நம்ம எதிர்கொள்ளணும், ஜோதிடத்தில் என்ன வழிபாடுகள் பண்ணால் என்ன ஒரு நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. நிறைய பேர் வந்து சில பேர் இதை ஃபுல்லாக வாழ்நாள் பலன் எடுக்கிறாங்க. எடுக்காதீங்க, தயவுசெய்து ஒரு பொது பலனாக கொண்டு போங்க. ஃபஸ்ட்டு தசாபுத்தி, உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது மட்டும் பாருங்க. இப்போ இப்போ இதில் மூணு நட்சத்திரம் நீங்கள் பிறந்திருப்பீங்க. புரட்டாதி நட்சத்திரம், அதாவது புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரம் நீங்கள் பிறந்திருப்பீங்க. மூன்று நட்சத்திரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் மாறுபடும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு பலன்கள் மாறுபடும். அதனால தான் சொல்கிறேன், இது எல்லாமே ஒரு புது பலனாக கொண்டு போங்க. அதை எடுத்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இதில் கடைசி முடி வீடியோ பாருங்கள். நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்போ கிரகங்கள் எங்கெங்கே சஞ்சாரம் செய்யணும்? உங்கள் உங்கள் ராசிலேயே பாருங்கள், ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு இரண்டாம் பாவத்தில் குரு பகவான் மேச ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஏழாம் பாவத்தில் கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யுது, அதாவது கன்னிகா ராசியில். பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பன்னிரெண்டாம் பாவத்தில் பார்த்தோம்னா சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், அடுத்து யார்? சுக்கிர பகவான். ஒரு மூன்று கிரகங்கள் நான்கு கிரகங்கள் ஒரே பாகவத்தில் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கே வர்றாருங்க. சூரிய பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வர்றாரு. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதாவது பன்னிரெண்டாம் பாவத்துக்கு அவர் வர்றாரு. இப்போ மீனராசி என்ன சொல்லுவாங்க, எடுத்தோன்னே எல்லாருமே ஏழரை சனி அப்படிம்பாங்க. ஏழரை சனி, அதாவது விரய சனி. இதானே இப்போ மீனராசிக்கு என்ன சொல்லி சொல்லியிருக்காங்க, எல்லாமே விரய சனி வருது, எதுலையுமே கவனமா இருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருக்கணுமா? சனி பகவான் யாருக்காச்சும் யோகமா இருந்துட்டாருன்னா அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கிற தேவையில்லையே. ஏன்னா சனி பகவான் மாதிரி யாருமே கொடுக்கக்கூடிய கிரகமே கிடையாது. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது. சனி கொடுக்க யார் தடுப்பார்? பழமொழியே இருக்குல்ல, சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சா கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்ப ஜாதகத்துல சனி பகவான் நல்ல இடத்துல இருந்துட்டால் விரய சனி யாருக்குமே பாதிக்காது. இந்த விரய சனியில தான் வீடு வாங்குவார், இடம் வாங்குவார், பூமி வாங்குவார். இதுவும் செலவு தான். விரய சனி விரைய செலவு பண்ணக்கூடிய நேரம் தானே. இப்போ அதை போய் வாங்கிட்டு இருந்தாருன்னா அப்போ இது யோகம் தானே. நல்லா பாருங்க, விரய சனி ஏதாச்சும் விரயத்தை பண்ண வைக்கிது, அவ்வளோதான். இப்போ வீட்டில் காசை போடுவார், இடத்துல காசை போடுவார், பூமியில காசை போடுவார், இதில் ஏதாச்சும் பணத்தை போட்டிருப்பாரு கடன் வாங்கி. இதுவும் விரய சனி தான். இது யோகமாக வேலை செய்யும் ஜாதகத்தில். எப்படி சனி பகவான் நல்லா இருந்துட்டால் வெளிநாடு போயிடுவார், ஒரு இடத்த மாற்றுவார், இடத்த சேஞ்ச் பண்ணுவார், தொழிலை சேஞ்ச் பண்ணுவார். இதுவும் விரய சனி தான். அப்ப சனி பகவான் இருக்கிற இடம் தான் உங்களுடைய ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்து தான் அங்கே பலன்கள். எல்லாருமே சனி மேல பழிய போடாதீங்க. ஒரு ஒரு பாவக்கிரகம் பயங்கரமா தடை கொடுப்பாரு, ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிறதுலே எதுலையுமே நேர்மையான கிரகம் யாருன்னா சனி பகவான் தாங்க. இவருக்கு நேர்மையை தவிர யார் போனாலும் சரியா இருக்காது. நேர்மையான குணம், நல்ல ஒரு சிந்தனை இவர்கிட்ட இருக்கும். மக்களுடைய தொடர்பு யாருக்கு நல்லா வேணும்னா சனி பகவான் வேணுங்க. அரசியலுக்குலாம் சனி பகவான் இருந்தால் தான் பண்ண முடியல, ஒண்ணுமே பண்ண முடியாது. உழைக்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்கும்? சனி பகவான்கிட்ட மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு யார் ஒரு மீனராசிக்கு லாபத்தை காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். உங்க ஆசையை பூர்த்தி பண்ணக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். வெளிநாடு வெளியூர் எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக கொடுக்கக்கூடிய சனி பகவான் தான். இதுக்கெல்லாம் சனி பகவான் காரகமா வர்றாரு. அப்படிப்பட்ட சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அதான் என்னுடைய விஷயம். ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை எடுங்க. ஜாதகத்துல சனி பகவான் என்ன பொசிஷன்ல இருக்கார் மட்டும் பாருங்க. சில பேருக்கு யோகமா இருந்துட்டாருன்னா பலவீனமே பண்ணவே மாட்டார். இதே உங்களுக்கு பலவீனமாயிட்டா என்ன பண்ணுவாரு? பொருளாதார தடையை தடை பண்ணுவார். பொருளாதாரம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இருக்காது, அவ்வளவுதான்.
விரயசனி என்ன பண்ணுவாரு? பதினொன்னு அப்படியே பல கம்மி பண்ணுவார். உங்க ஆசை எல்லாமே அப்படியே மந்தமாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு தடையை கொண்டாந்து காட்டுவார். நண்பர்கள்ட்ட கூட்டு தொழில பிரச்சனை ரொம்ப கவனமா இருக்கணும். ஜாமீன் போட்டுட்டு மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. வேலை உத்தியோகம் ஒரு நிலையா இருக்காது. வேலையை இடம் மாத்திராப்புல வந்துடும். இடத்துல பூமியில ஏதாச்சும் பிரச்சனை வரும். ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் இழுபறியா போய்கிட்டே இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கல்விகள் அப்படியே மந்தமா சோம்பேறி ஆயிடுவாப்புல. காலில் அடிபடும், தலைப்பகுதியில் அடிபடும், தலைவலி வரும். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு தொந்தரவை காட்டுவார் சனி பகவான் சரியா இல்லாட்டினால். ஜாதகத்தில், நான் சொல்றது ஜாதகத்தில் சரியா இல்லைன்னா இந்த பலவீனத்தை பார்ப்பாங்க. இதுதான் ஏழரை சனி. இது நல்லா இருந்துட்டா யோகத்தை கொடுத்துருவார். நம்ம உடம்புல ஒண்ணும் இல்லை, ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குது, அவ்வளவுதான். ஒன்பதுக்கும் ஒவ்வொரு பா ஒவ்வொரு பா முகத்துக்கு ஒரு கிரகம் வரும், கழுத்துக்கு ஒரு கிரகம் வரும், சோல்டருக்கு ஒரு கிரகம் வரும், வயிறுக்கு ஒரு கிரகம் வரும், தொடப்பகுதிக்கு ஒரு கிரகம் வரும், மர்ம உறுப்புக்கு ஒரு கிரகம் வரும். இது எல்லாமே ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு இதை எடுத்துக்குது. அது ஜாதகத்துல எங்கே பலவீனமோ அந்த இடத்த அது அப்படியே பலவீனப்படுத்தணும். எப்ப அந்த திசா புத்தி வரும்போது பலவீனத்தை கொடுத்துரும். கொடுக்க அதோடைய வேலை தான். அப்ப கிரகத்துக்கு ஏற்றாலும் நம்ம மாத்திக்கணும், அவ்வளவுதான். கிரகத்துக்கு ஏற்றாலும் நம்ம மாறிக்கணும். என்ன வழிபாடுகள், ஒரு பிரச்சனைய சின்னதா குறைக்கணும்னா வழிபாட்டுல முடியும். ஒரு கிரகத்தை சின்னதாக குறைக்க வழிபாட்டுல முடியும். அதனாலதான் நல்லா சொல்லுவேன், எல்லாமே ஒரு பொது பலனா கொண்டு போங்க. யாருங்க கர்ம வினை இல்லாத மனிதன்? யாருமே பிரச்சனை இல்லாத மனிதன் உலகத்துல கிடையாது, சரிங்களா? எல்லாத்துக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணி வரணும், இதை தான் பார்க்கணும். இப்ப பாருங்க, உங்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடை வந்தாலும் சரி, இனிமே தடை இருக்காது உங்களுக்கு. இனிமே எதிர்காலங்கள் சூப்பராக இருக்கும். ஏன்னா ராகு, அதாவது பாருங்க, ராகு யாருக்கெல்லாம் யோகமா இருக்கிறாரோ பிரம்மாண்டமா சிந்தனை கொடுப்பார். உங்களுக்கு பிரம்மாண்டமான சிந்தனையை அவர் உண்டு பண்ணுவார் ராகு. ஏன்னா இதுல எதுவுமே உங்களுடைய சிந்தனை எல்லாமே ஜனவரி மாசம்லாம் பாருங்க, ஏதாச்சும் நம்ம பெருசா நம்ம சாதிக்கணும்டா, நம்ம பிறந்துட்டோம், உலகத்துல பிறந்துட்டோம், எதுக்காச்சும் ஒரு நம்ம முன்னேறி வரணுங்கிற சிந்தனையை உண்டு பண்ணுவாருங்க ராகு. சில பேருக்கு ராகு யோகமா இருந்தா இப்ப என்ன பண்ணுவார், வெளிநாடு வெளியூர் போயிருப்பாங்க. மீனராசிக்காரங்க ஒரு இடத்த மாத்திருப்பாங்க, வேலை உத்தியத்தை மாத்திருப்பாங்க, இது எல்லாமே இருக்கும். இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிரன் இருப்பது மிக சிறப்பு. ஏன் சிறப்பு? உங்களுக்கு யாரு சுக்கிர பகவான்? மூணாம் வீட்டு அதிபதி, எட்டாம் வீட்டு அதிபதிங்க. முயற்சி உங்க உங்களுக்கு பகைக்கிற யார் தான் சுக்கிர பகவான் தாங்க. உங்களுக்கு பகைக்கோள் யாரு? சுக்கிர பகவான் தான். அவர் தான் கெட்டவர். கெட்டவர் போய் கெட்ட இடத்துல போய் மறைகிறார் பன்னெண்டாம் இடத்துல. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் மீனராசிக்கு சொல்லி வச்சு அடிக்கலாம்.
கெட்ட போய் கெட்டது போய் கெட்டதுல போய் கெட்டுருச்சு. எங்க பன்னெண்டாம் பாவத்துல போய் கெட்டுருச்சு. அப்ப இங்க நல்லது பண்ணுமா பண்ணாதான் சுக்கிர பகவான் நல்லதை பண்ணுவார். என்னை எடுத்த போறேன் வெளிநாடு வெளிநாடு போகலாம், உங்க கண்டிப்பா பயணம் பண்ணுங்க. விசா உங்க வீடை தேடி வரும். வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா உண்டு. ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு வேலையில நான் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கிறேன். ப்ரொமோஷனே கிடைக்கலன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்? பன்னிரெண்டாவது சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ஆறாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். தொழில் சொந்தமா தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க. விரைய சனி வந்தாலும் சனி நல்லா இருக்கிற ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு முயற்சி பண்ணுங்க. தொழில் லாபத்தை கொடுத்துருவார். வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இந்த பிளான் இருந்தா கண்டிப்பா வாங்கலாம். சொகுசு காரு சொகுசு பங்களா வாங்கலாம். ஏன்? நாலாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துல போய் நிக்கிறாரு. இப்ப நாலுங்கிறது என்ன? வீடு, இடம், பூமி, இதுல ஏதாச்சும் காசு பணத்தை விரயம் பண்ணும்ல. இப்ப பண்ணக்கூடிய குணம் உங்களுக்கு வந்துடும். இதை பண்ண போறீங்க மார்ச் மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம். அப்ப இடமாற்றம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். அடுத்து கல்வி ஸ்தானத்துல பயங்கரமா சாதிப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு திருமண பேச்சுகள், திருமண தம்பதிகள் உள்ள மன வருத்தங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கும்ல, இனிமே இருக்காது. திருமணத்துல தம்பதிகள் சந்தோஷமா வாங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே நிறைய ஒரு முயற்சி அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார்.
ஆ.
அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. மாணவ மாணவிகள், என்ன என்னுடைய பொது கருத்து, மாணவ மாணவிகளுக்கு அரசாங்க வேலை கிடைக்க போகுது.
ஆ.
உங்க பெற்றோர்கிட்ட நல்ல பேர் எடுக்க போறீங்க. ஏன்? சூரிய பகவானே உங்க ராசி மேல நிக்கிறாருங்க.
என்ன வர்றீங்களா?
உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இல்ல தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்.
ஆ.
இது எல்லாமே தேடி வரப்போகுது. ஒரு வேலையில சேஞ்ச் பண்ண போறீங்கன்னு சொல்லி காட்டுறாரு.
சரி.
மீன ராசிக்கு அனைவருக்குமே சொல்றேன். மீனராசியில பிறந்திருக்கா, தசாபதி நல்லா இருந்தா நான் சொன்ன விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கும்.
எங்க வந்திருக்கீங்க? தனியா சேர்ந்து.
தந்தை பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, அதுவும் சரியாகும்.
ஆ.
அதே மாதிரி அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு பயங்கரமா இருக்கும்.
சரி ஓகே. வந்தவங்களாம் போயிட்டாங்களா? மாப்பிள்ள வந்தது.
அரசியல்லாம் என்ன வேணா சாதிச்சுக்கலாம். உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கிற கேள்வி தானே. லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, தைரியமா எடுங்க. வெளிநாட்டில் உள்ளவங்க சுக்கிரன் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறாரு. அப்ப லாட்ரி யோகத்தை அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைக்க போகுது. பெண்களுக்கு நிறைய விஷயம் நல்லா தான் நடக்கும். எந்த காரியம் இருந்தாலும் பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். எங்கே போய் நீங்க கடன் லோன் கேட்டாலும் பாருங்க, கடன் உதவி உடனே கிடைக்கும். நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்றவங்க, கமிஷன் பிஸ்னஸ் பண்றவங்க, மருத்துவத்துறையில் உள்ளவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டு உள்ளவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு உள்ளவங்க, எல்லாத்துக்குமே லாபம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நட்சத்திர பலன்குள்ள போயிடுவோம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான சிந்தனை, அனுசரித்து போகிற குணம் உங்கள்கிட்ட எல்லாமே இருக்கும்.
நீங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பம், தொழில், லாபம், வருமானம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. இனிமேல் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வந்து கொடுக்குறாரு பாருங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, இனிமேல் உங்களுக்கு பக்கம் வெற்றியா வந்து சேரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும். நல்லா பாருங்க, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. மாணவ மாணவிக்கு படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க, அனுகூலமா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நல்லா அனுகூலமா இருக்கும். தங்கம் நகை கடை சம்மந்தப்பட்ட பிசினஸ்லாம் சூப்பரா இருக்கும். கமிஷன் பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுத்துருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் கொஞ்சம் மன வருத்தத்தை நிறைய இருப்பீங்க. ஒரு உத்திராடத்தில் பிறந்தவங்க, உத்திராடத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாமே சரியா இல்லை. தன லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சரியாக கொடுக்கல. மருத்துவம், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் ஃபீல்டு எல்லாமே இவங்க இதில் வருவாங்க பாருங்க. மெக்கானிக்கல் இந்த ஃபீல்டுலாம் வரும். ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க. உங்களுக்கு இனிமேல் எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வேலை, உத்தியோக கிரகம் எல்லா கிரகமும் சேர்ந்து உங்கள் ராசி நட்சத்திர அதிபதியோட சேர்றாரு பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் சேர்றாரு, சனி பகவான் சேர்றாங்க. அப்போ வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை பாரு. உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுத்துருவாரு. வேலை சார்ந்த விஷயம் அனுகூலமாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அடுத்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுலேயுமே ஒரு கமிஷன் கமிஷன் பிஸ்னஸ் எல்லாமே இவங்க தான் பண்ணுவாங்க. கல்வி நிறுவனம் வச்சுருப்பாங்க, ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க, பேங்கில் வேலை பார்ப்பாங்க, ஐடிஐ ஃபீல்டில் இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்கள், இவங்களுடைய குணமே தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி, மனைவி மேலே நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமேல் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாமே யோகமாக வருங்க. வெளிநாடு போகலாம், வருமான வேலை உத்தியோகம் இடம் மாற்றலாம், தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், படிப்பு கல்வி நல்லபடியாக அனுபவம் இருக்கும். எங்கே போய் நீ கடன் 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 உதவி கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லாயிருக்கும், வட்டி தொழில் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும், கமிஷன் பிஸ்னஸ் எல்லாமே பாருங்க உங்களுக்கு டாப்பாக கொண்டு போவார். இனிமேல் உழைப்பே போடாத வருமானம், திடீர் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் பக்கம் எல்லாமே வெற்றியாக அமைச்சு கொடுக்குறார். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்க மட்டும் பார்த்துக்குங்க. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஜாமீன் போடுறதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாக அமைகிறது.